Hi viewers, welcome my channel. இன்றைக்கி நம்ம குழந்தைங்க பயன்படுத்தக்கூடிய அட்லஸ் பற்றி பார்க்கலாம். எல்லாரோட கையிலையும் ஒரு அட்லஸ் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகிறாங்க, எந்த முறையில் பயன்படுத்துகிறாங்க, எப்படி பயன்படுத்தணும், அதை வீட்டில் இருக்கும்போது பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். பயன்படுத்துகிறாங்கன்னா சந்தோஷம். அது வாங்கினா புக்கை அப்படியே பைக்குள்ளே பத்திரமா வச்சுக்கிறாங்கன்னா அதனால் என்ன பயன்? நில வரைபடம் அட்லஸ் அப்படிங்கிறது நம்முடைய நாட்டை பற்றி, நம்முடைய மாநிலத்தை பற்றி, நாம் இருக்கக்கூடிய இடத்தை பற்றி தெளிவாக கூறக்கூடிய நூல் தான் நில வரைபட நூல். இதில் அந்த குழந்தைங்க திருப்பி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. புத்தகம் வாங்கி அப்படியே புத்தம் புதிதாக வச்சுருப்பாங்க. அவங்கள இந்த லீவ்லையாவது எடுத்து ஒரு தடவை பார்க்க சொல்லுங்கள். முதல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இருக்கக்கூடிய பிளானட்ஸ், 9 பிளானட்ஸை பற்றி கொடுத்துருக்காங்க. அது சூரியன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, ஒவ்வொரு சந்திரன் பூமி எப்படி சூரிய கிரகணம் உண்டாகுது, சந்திர கிரகணம் எப்படி உண்டாகுது, அப்புறம் பார்த்திங்கன்னா புவி ஈர்ப்பு விசை எல்லாமே இதில் பார்த்திங்கன்னா அழகாக கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க இதை எடுத்து பார்த்தாலே, இந்த பிக்சர்ஸை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டேப்லெட் காலம் கொடுத்துருக்காங்க. சூரியன்லேருந்து ஒவ்வொரு கிரகங்களும் பிளானட்ஸ் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிறத அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க இந்த குழந்தைங்க கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இது பார்த்திங்கன்னா புவியியல் கோட்பாடுன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏற்படக்கூடிய கிளைமே பருவ காலங்கள் எப்பெல்லாம் என்னென்ன பருவம், ரெய்னி சீசனா, சம்மரா, வின்டரா, இதெல்லாம் வந்து அழகாக இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லும்போதே நம்மளுடைய ஏர்த் வந்து ஸ்லாண்டிங்காக இருக்குது, 23.5 டிகிரி ஸ்லாண்டிங் சாய்ந்து இருக்குது. இதனுடைய சாய்வு அச்சு எப்படி, பூமியினுடைய சுற்றளவு கொடுத்துருக்காங்க. பூமியில் இருக்கக்கூடிய இமேஜினரி லைன்ஸ், அட்சரேகை, தீர்க்கரேகை, பிள்ளைங்க படிக்கிறாங்க இல்லையா, லாட்டிடியூட்ஸ் அண்ட் லாங்கிடியூட்ஸ், அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே நம்ம பூமியை சுற்றி வரக்கூடிய விண்ட், காற்று மண்டலங்கள். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபரில் north west monsoon period, ஜூன்லேருந்து September வரையிலும் சவுத் ஈஸ்ட் மான்சூன் பீரியட், இதெல்லாம் எப்பப்போ வரக்கூடியது, இந்த மாதிரி துருவ காற்றுகள், இதை பற்றியெல்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் சந்திரன், இது நமக்கு பார்த்திங்கன்னா பௌர்ணமி உண்டாகுது, அமாவாசை உண்டாகுது, அது எப்போது, எதனால், என்ன தேஞ்சு போகுதா நிலா, அதனுடைய பல்வேறு ஸ்டேஜஸ் இங்கே அழகாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றின கருத்துக்கள், நம்ம ஸ்ட்ரக்சர், எர்த்தோட ஸ்ட்ரக்சர் அழகாக கொடுத்துருக்காங்க. நம்ம பூமியின் உள்ளே கூடி இருக்கக்கூடிய அமைப்புகள் என்னென்ன அமைப்பு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வேல்கனோஸ், எரிமலை வெடிப்புன்னா என்ன, அதனுடைய பார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா இன்சாட் செயற்கைக்கோள், விண்கலம். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா வளிமண்டலம், நம்முடைய ஏர்த்துக்கு மேலே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரிக் ஸ்டேஜஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஏர்த்தில் வந்து 7 பிளேட்ஸ் இருக்குது. அந்த மூமெண்ட் ஆஃப் the plates தான், அதைத்தான் தட்டுகள்னு சொல்கிறோம். இந்த தட்டுகள் நகர்வதால் தான் நமக்கு இந்த மாதிரியான நிலப்பகுதிகள் உருவாச்சு அப்படிங்கிறத அழகாக கொடுத்துருக்காங்க. இமயமலை எப்படி உருவாச்சு, நம்முடைய இந்தியா எப்படி உருவாச்சு, ஆரம்பத்தில் எப்படி இருந்தது நிலப்பகுதிகள், அதெல்லாம் ஒன்றா சேர்ந்து எப்படி இன்றைய உலகம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்கள் குழந்தைகளை படிக்க சொல்லுங்கள். படிக்கும்போது அவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. இது வந்து கொஞ்சம் அந்த கோடுகள் பற்றி கொடுத்துருக்காங்க. சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ அது தேவையில்லை, ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம். தமிழில் இருக்கிறதுனால படித்து பார்த்துக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா முதன் முதலாக என்ன மேப் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா நாம் வசிக்கக்கூடிய மாநிலமான தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய இயற்கை அமைப்பு, ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த தமிழ்நாடு இப்படி பார்க்கும்போதே நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய பவுண்ட்ரிஸ் என்னென்ன இருக்குது. நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம், கர்நாடகம் இருக்குது. சவுத்தில் இந்தியன் ஓஷன், வெஸ்ட்டில் கேரளா, ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா பே ஆஃப் பெங்கால் இருக்குது. இதை ஃபஸ்ட்டு குழந்தைங்க நம்ம தமிழ்நாடு, நம்ம இருக்கக்கூடிய பகுதி, இந்த தமிழ்நாட்டில் நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே அவங்க வந்து ரொம்பவும் சுலபமாக நம்ம நாட்டை பற்றியும் நம்ம ஊரை பற்றி நம்முடைய உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது வந்து என்னென்னா தமிழ்நாடு அரசியல் அப்படின்னா தமிழ்நாடு எத்தனை மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. அது கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு க்ளூ கொடுத்துருக்காங்க. மாநில தலைநகரம் எப்படி குறிச்சிருக்காங்க, அந்த மாதிரியெல்லாம் இதில் குறிச்சிருக்காங்க. இதெல்லாம் குழந்தைங்க பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன மாவட்டம் இருக்குது, அதனுடைய தலைநகரம் என்ன, நாம் வசிக்கக்கூடிய மாவட்டம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத இதில் வந்து அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நம்முடைய மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள் அதெல்லாமே அவங்களால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நம்ம மாநிலத்திலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், கடல்கள். நம்ம இப்போ சென்னை போனால் என்ன கடல் பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை போனால் பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா பார்க்கலாம். கேரளா போனீங்கன்னா அரபிக்கடல் பார்க்கலாம். அந்த மாதிரி அவங்களுக்கு பேசிக்கான நாலேஜை லீவில் ஸ்கூல் டைம் அவங்களுக்கு டைம் ஏதோ சாட்டர்டே சண்டேயில் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இந்த மாதிரி எடுத்து பார்த்தாங்க அப்படின்னா அவங்க இதை வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய வசதி இருக்குது, தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே தமிழ்நாட்டினுடைய பருவங்கள் என்னென்ன இயற்கை சம்மரா வின்டரா அப்படிங்கிறத பற்றியும், அப்புறம் பார்த்திங்கன்னா இயற்கை வளங்கள், நேச்சுரல் ரிசோர்ஸஸ் நம்ம தமிழ்நாட்டில் என்னெல்லாம் கிடைக்குது, என்ன வகையான மண் இருக்குது, என்னென்ன பொருள்கள் இங்கே நமக்கு கிடைக்குது. பாக்சைட் கிடைக்குது, நம்ம சென்னையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்வேலியில் லிக்னைட் அப்படிங்கிற நிலக்கரி கிடைக்குது. அந்த நிலக்கரி உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்வேலியில் தான் கிடைக்குது பழுப்பு நிலக்கரி அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இங்கே பார்த்திங்கன்னா நீர்ப்பாசனம், எந்த வகையான நீர்ப்பாசனம், நம்ம தமிழ்நாட்டினோட முக்கியமான ஆறு காவேரி ஆறு. அது எங்கே உருவாகி எங்கே வந்து கடலில் ஜாயிண்ட் ஆகுது, மற்ற ஆறுகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். மற்ற நீர்நிலைகள் பற்றி இதில் நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய வசதி இருக்குது. இந்த மாதிரி தமிழ்நாடை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். தமிழ்நாடை பற்றி தெரிஞ்ச பிறகு தமிழ்நாடு எந்த நாட்டில் அமைஞ்சிருக்குது அப்படிங்கும்போது இந்தியாவினுடைய தெற்கு பகுதியில் தமிழ்நாடு அமைஞ்சிருக்கு. இந்தியாவின் தெற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு தமிழ்நாடு. தமிழ்நாடை ஒட்டி இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் அப்படிங்கும்போது வடக்கு பகுதியில் ஆந்திரா, இந்த பக்கம் கர்நாடகம், கிழக்கு பகுதியில் மேற்கு பகுதியில் பார்த்திங்கன்னா கேரளம், கிழக்கில் பார்த்திங்கன்னா வங்காள விரிகுடா, சவுத்தில் பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடல். அப்போ இந்த மாதிரி குழந்தைகள் இதை மேப்பை பார்க்கும்போது நம்ம இந்தியாவில் உள்ள மாநிலங்களுடைய பெயர்களை அவங்க ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க. நம்ம இந்தியாவில் தான், நம்ம இந்தியாவை வந்து ஒரு துணைக்கண்டம்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோன்னா இந்தியாவில் 3 பகுதியும் நீரால் சூழப்பட்டிருக்கு. ஒரு பகுதி தான் இமயமலை, வடக்கு பகுதியில் இமயமலை நிலப்பகுதியோடு இணைஞ்சிருக்கு. ஆனால் நம்ம இதை என்னன்னு சொல்கிறோம், ஒரு துணைக்கண்டம் சொல்கிறோம். இந்த சவுத்து வடபகுதி தென்பகுதியை நம்ம என்ன சொல்கிறோன்னா இது ஒரு தீபகற்ப இந்தியா. 3 பகுதிகள் கடலால் சூழப்பட்டால் அது ஒரு தீபகற்பம்னு சொல்கிறோம். இது வேறு எந்த காண்டினென்ட்ஸ்க்கு எந்த விதமான நாடுகளுக்கு கிடையாது. இந்தியாவை நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒற்றுமையில் வேற்றுமை காணக்கூடிய நாடு. ஏன்னா மற்ற நாடுகளில் பார்த்திங்கன்னா ஒரே லாங்குவேஜ் ஒரே மதம் அப்படி இருக்கும். ஆனால் நம்ம இந்தியாவில் மட்டும்தான் பல வகை மொழிகள் பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க, பல வகையான பண்டிகைகள் கொண்டாடக்கூடியவங்க. ஏன்னா நம்ம இந்தியாவில் மாநிலங்களை எப்படி பிரிச்சுருக்காங்க, அவரவர் பேசக்கூடிய மொழியை வச்சு தான் பிரிச்சிருக்காங்க. தமிழ் பேசக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு, மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்கிறது கேரளா அப்படின்னு மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுள்ளது. பல வகையான மொழிகள், பல வகையான மதங்கள், பல வகையான பண்டிகைகள், அவர்களுடைய கலாச்சாரம் எல்லாமே பல வகையாக இருக்கிறனால தான் இதை நம்ம இந்தியாவை என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒற்றுமையில் வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு.
யூனிட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இந்தியாவை. இப்போ இந்த இந்தியா பற்றி படிக்கும்போது இந்தியா நம்ம உலகத்தில் எந்த பகுதியில் இருக்குது அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்தியா உலகத்தினுடைய மிகப்பெரிய கண்டமான ஆசிய கண்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்தியா உலகத்தின் மிகப்பெரிய கண்டமான ஆசிய கண்டத்தில் கீழ்ப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த இந்தியாவினுடைய அண்டை நாடுகள் பார்த்திங்கன்னா சீனா, நேபாளம், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பாகிஸ்தான், இதெல்லாம் வந்து இதனுடைய அண்டை நாடுகள். கீழே வடக்கில் பார்த்திங்கன்னா தெற்கில் பார்த்திங்கன்னா இலங்கை, வடக்கில் பார்த்திங்கன்னா சீனா இருக்குது, திபெத் இருக்குது, நேபாளம் இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது, ஆப்கானிஸ்தான், இதெல்லாம் நம்முடைய. அப்புறம் கிழக்கில் பார்த்திங்கன்னா பங்களாதேஷ். இந்த மாதிரி நம்ம இந்தியாவை சுற்றி நிறைய நாடுகள் உள்ளது. அதையெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், நம்முடைய நெய்பரிங் கண்ட்ரீஸ்ன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நிறைய நாடுகளை இப்போ பல வகையான கண்டங்கள் இருக்குது. இந்த கண்டங்களில் நம்ம இந்தியா வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கண்டமான ஆசியாவில் அமைஞ்சிருக்கு. அது உலகத்தினுடைய பகுதியில் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள கண்டங்கள் 7 கண்டங்கள், 5 கடல்கள் அமைந்துள்ள பகுதி. இதில் நம்முடைய இந்தியா உலகின் மிகப்பெரிய கண்டமான ஆசியாவின் தெற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. மற்ற கண்டங்கள் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களை அழகாக உங்கள் குழந்தைங்களை கை வைக்க சொல்லுங்கள். லெஃப்ட் சைட் பாருமா, இங்கே வட அமெரிக்கா, இங்கே தென் அமெரிக்கா, இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா மேலே ஆசியா கண்டம். அந்த ஆசியாவில் தான் நம்முடைய இந்திய நாடு இருக்குது. அந்த இந்திய நாட்டுக்குள்ளே தான் நம்முடைய தமிழ்நாடு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஐரோப்பா, ஐரோப்பாவுக்கு கீழே ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்காவுக்கு கீழே இங்கே ஆஸ்திரேலியா, அதற்கும் கீழே இருக்கக்கூடியது அண்டார்டிகா. இந்த அண்டார்டிகாவில் மனிதர்கள் வாழ இயலாது. ஏன்னா அங்கே வருடம் முழுவதும் பனி நிறைந்து காணப்படும். அங்கே பார்த்திங்கன்னா வெறும் ரிசர்ச் சென்டர் தான் இருக்குது. நம்ம இந்தியாவில் மைத்ரேயி அப்படிங்கிற ரிசர்ச் சென்டர், அங்கே வாழக்கூடிய மிருகங்கள் பற்றி நிறைய உங்களுக்கு ஜியாகிரபி சேனல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கனாலே அந்த இதெல்லாம் அந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த அட்லஸை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட இடம் கண்டுபிடிக்கணும். ஒன்று வேண்டாம், நம்ம தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை. சென்னை எப்படி நம்ம ஈஸியாக சுலபமாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, பின்னாடி வந்து ஒரு அட்டவணை மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து அகர வரிசை குறியீட்டில் கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் பார்த்துட்டு வந்து சென்னை சா வரிசை எங்கே வருதுன்னு பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா சென்னை அப்படிங்கும்போது அது வந்து எத்தனாவது பேஜில் இருக்குது, எந்த திசையில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத அழகாக கொடுத்துருக்காங்க. இல்லை பாருங்கள், சென்னை வந்து பேஜ் நம்பர் 23ல் 13.8 டிகிரி நார்த் வடக்குலையும் 80.25 டிகிரி ஈஸ்ட்லேயும் அமைஞ்சிருக்கு. அப்போ உங்கள் குழந்தைகள் இந்த மாதிரி எந்த இடத்து வேணாலும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். பக்கம் 23 எடுத்துட்டாங்க அப்படின்னா 23ல் 23வது பக்கம் அழகாக எடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நார்த்தில் 13 டிகிரி, இங்கே நார்த், இங்கே கீழேருந்து இப்படி போங்க. இதில் போகிறப்ப இங்கே பார்த்தீங்கன்னா 10, 12, 14, இந்த ரெண்டுக்கு இடைப்பட்டது 13 டிகிரி. அதுக்கு நேராகவும் மேலே 80 டிகிரி ஈஸ்ட், இங்கே வடக்குலேருந்து இப்படி வந்தீங்கன்னா 80 டிகிரி வர்றதுக்கு நேராக இதை ஜாயின் பண்ணிங்கன்னா கரெக்டாக சென்னை. இந்த மாதிரி எந்த இடங்களை வேணால், எந்த கண்ட்ரியில், எந்த கண்டங்கள், எந்த காண்டினென்ட் வேணாலும், எந்த இடங்களை வேணால் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி குழந்தைகள் அட்லஸை பயன்படுத்தும் போது நம்ம உலகத்தை பற்றி அவங்களால ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த லீவ்லேயாவது, இப்போ குவார்ட்டர்லி ஹாலிடேஸ் விட போகிறாங்க, அந்த லீவ்லேயாவது குழந்தைங்களை இந்த அட்லஸ் எடுத்து இந்த மாதிரி ஒரு இடத்த சொல்லுங்கள், நீங்களே ஒரு இடம் கொடுத்து கண்டுபிடி, பின்னாடி அட்டவணையை வச்சு கண்டுபிடி, எந்த பக்கத்தில் இருக்குது, எத்தனை டிகிரியில் இருக்குது அப்படின்னு அவங்க ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளை விளையாட்டு முறையில் இந்த அட்லஸை பயன்படுத்தலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. உங்கள் குழந்தைகளை ஆர்வமாக படின்னு சொன்னால் தான் கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி விளையாட்டு ப்ளேவே மெத்தடில் படிக்க வச்சிங்கன்னா அவங்க மேப்பையும் நல்லா பார்த்துக்குவாங்க. மேப்புனா என்னன்னு அவங்களுக்கு தெரியும். மேப்பில் பல வகை இருக்குது. அதை இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். அதே மாதிரி நான் ஒரு சேனல் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், social எப்படி சுலபமாக ஈஸியாக படிக்கிறதுன்னு. அந்த சேனல் பாருங்கள். இந்த சேனலையும் பார்த்து உங்கள் குழந்தைகளை மேப் பார்க்க வைங்க. என் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஆஸ்க் your உங்கள் குழந்தைகளை மேப் பார்க்குறது அவர்ஷனாக, அது ஒரு கஷ்டமாக நினைக்காம ஈஸியாக, ஓ இது இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி மேப் செய்ய வைக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you viewers.